குத்தாலம் அருகே மேலையூர் ஊராட்சியில் ஸ்ரீ சீதாள மாரியம்மன் கோவிலில் பால்குடம் திருவிழா. ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் 16 அடி நீளமுள்ள அலகு குத்தியும் கூண்டு காவடி எடுத்து வந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா மேலையூர் ஊராட்சி ஏரிமேட்டு தெருவில் உள்ள ஸ்ரீ சீதளா மாரியம்மன் கோவிலில் 9ஆம் ஆண்டு பால்குடம் திருவிழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 22ஆம் தேதி விநாயகர் வழிபாடும் காப்பு கட்டுதலும் விழா தொடங்கி தினந்தோறும் சுவாமி புறப்பாடு செய்யப்பட்டு பால்குட திருவிழாவான இன்று மேலையூர் மாரியம்மன் கோவிலில் குளக்கரையிலிருந்து சிறப்பு பூஜைகள் செய்து காப்பு கட்டி விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் 16 அடி நீளமுள்ள அலகு குத்தியும் கூண்டு காவடி எடுத்தும் ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். வழி நெடுகிலும் பொதுமக்கள் தீபாராதனை காட்டி வழிபாடு நடத்தினர். அலகு காவடி எடுத்த பக்தர்கள் சுவாமி வந்து சாலையில் ஆடியது காண்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பாலை கொண்டு ஸ்ரீ சீதளா மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.